ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மகளிர் குழு தான் ஆரம்பித்தாங்க. மகளிர் குழு ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க வந்து அம்மா பண்ணை குழு ஆரம்பிச்சது. பண்ணைக்குழு ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க வந்து கூட்டிகிட்டு போனாங்க வெளியில். நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி மாட்டு தீவனத்தை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கை கலவை போட்டு மம்டியில் கலந்து கை கலவை போட்டு செஞ்சு கொடுத்துட்ருந்தோம். அதை கலந்ததை வந்து நாங்களே எங்கள் மாட்டுகளுக்கு முதல்ல கொடுத்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானியங்கள் வாங்கி அரைச்சி பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். கொடுத்தது அதில் கொஞ்சம் நல்லா சக்ஸஸ் ஆச்சு. ஒரு ரைஸ் மில்லில் ஒன்று ரீஸுக்கு பேசி தானியங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அரைக்கிற மிஷின் மட்டும் வாங்கி நாங்களே அரைச்சி கை கலவைகள் போட்டு டெய்லி 50 மூட்டை, ஒரு நாளைக்கு 50 மூட்டை அளவுக்கு மிஷினில் அரைச்சி நாங்கள் கை கலவை போட்டு கொடுத்தோம். போட்டு கொடுத்து வெளி இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக வாகனம் ஒன்று வாங்கினோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு 100 120 மூட்டை அளவுக்கு வெளியில் விற்பனைக்கு கொண்டு போயிட்டுருக்குறோம்.
இயற்கையான உரங்கிறனால மாடு நல்லா குடிச்சிக்குங்க. பால் வந்து கறவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். நான் இளங்கன்று அப்படிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, பத்த கறவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, நல்லா கறவை வேணும்னா அதை விட இன்னும் நல்லா திடமாக.
நாங்கள் கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து 3 வருஷத்துலேயே சிறந்த உற்பத்தியாளராக விருது கொடுத்தாங்க, கலெக்டர் வந்து கொடுத்தாங்க. அதை நல்லா சிறந்த தரமாக கொடுத்ததுனால சிறந்த உற்பத்தியாளர் விருது கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் அதே தரத்தோடையே சிறந்த முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரேணுகா.
என்னோடய பேர் கோமதிங்க.
என் பேர் சித்ராங்க. எங்கள் கம்பெனி பேர் வந்து சிபி பிராண்ட் கால்நடை தீவனம். அங்கே இருக்கிறத வந்து முகாசி அன்பன்பள்ளி கொளத்தூர்கிட்ட இருக்கிறாங்க,
இது எந்த தாலுகாங்க?
மொடக்குறிச்சி தாலுக்கா.
மொடக்குறிச்சி தாலுக்கா.
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்கள் 10 முடிஞ்சு 11 வருஷம் ஆயிடுச்சுங்க கம்பெனி ஆரம்பிச்சு.
எப்படி இதுல உங்களுக்கு ஆர்வம் வந்தது? இப்போ நம்ம தீவனம் கொடுக்குறது மாட்டு பால் திறமெல்லாம் எப்படிங்க இருக்கு?
இது பால் வந்து நல்லா தடுமனாக இருக்கும். உங்களுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது கெமிக்கல் இல்லை.
இயற்கையான உரங்கிறனால மாடு நல்லா குடிச்சிக்குங்க. பால் வந்து கறவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். நான் இளங்கன்று அப்படிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, பத்த கறவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, நல்லா கறவை வேணும்னா அதை விட இன்னும் நல்லா திடமாக, இப்படி 3 விதமாக கொடுக்குறோங்க. ஆட்டுக்கு, கோழிக்கு எல்லாமே கலந்து கொடுக்குறோம். அது இல்லாத உங்களுக்கு சோளம் உடச்சி கம்பு இந்த மாதிரி தனித்தனியாக யாருக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கொடுக்குறோம்.
இப்போ ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ மூட்டை தேவைப்படுங்க? ஒரு 20 மாடு வச்சிருக்காங்கன்னா
20 மாடு இருக்குதுன்னா மாடோட திறனை பொறுத்து இருக்குதுங்க. கறவை அதிகமாக இருக்குதுன்னா மாடு எவ்வளோ பால் கறக்குதோ அதுக்கு தகுந்த தீனி தான் கொடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா 20 மாடு இருக்குதுன்னா ஒரு வாரம் 10 மூட்டை 20 மூட்டை வரைக்கும் கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இந்த 4 பேர் சேர்ந்து 4 பேர் 5 பேரும் சேர்ந்து பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ 5 பேரும் கூட ஒன்றா தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லாம் இன்னும் ஒன்றா தான் பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரி, ஓகே. ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் எதிர்கொண்டீங்க?
கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட முழு உழைப்பு இதில் தான். ஒரு குறைஞ்சது 4-5 வருஷம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட உழைப்பு ஃபுல்லாக இதில் தான் இருக்குது.
இதுலேருந்து நாங்கள் வருமானம் எடுக்கலைங்க, எங்கள் உழைப்பை மட்டும் தான் போட்டிருந்தோம்.
ஒரு பைசா கூட எடுத்துக்கல.
சரி, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நிறுவனம் வந்துச்சு, மாட்டுத்தீவன நிறுவனம். மற்ற கம்பெனிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் மேடம்?
எங்களுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லை, மாட்டுக்கு எந்த கெடுதலும் இல்லாதது மெயின் அதுதான். நல்லா தீவனமாக கொடுக்கணும், மாட்டு கெடுதல் இல்லாத தீவனமாக கொடுக்குறங்கிறது எங்களோட கோரிக்கை, எங்களோட கொள்கையே.
நீங்கள் ரா மெட்டீரியல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க மேடம்?
ரா மெட்டீரியல்லாம் வந்திங்கன்னா கிடைக்கிற ஒவ்வொரு விவசாயிகள்கிட்ட போய் மக்காச்சோளமெல்லாம் வாங்கிக்குவோம், வெள்ளைச்சோளமெல்லாம். இங்கே கிடைக்காத பட்சத்தில் வெளியில் போய் வாங்கிட்டு வரோம்.
இப்போ இந்த சீசன் எந்த மக்காசோளமாக அப்போ எங்கே சீசனோ அங்கே போய் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எந்தெந்த மாவட்டத்தில் கிடைக்கும் இந்த சமயத்தில் அப்படிங்கும்போது அந்த மாவட்டத்தில் போய் வாங்கிக்கிறோம். வெள்ளை சோளம் அதே மாதிரி தான், கம்பு எல்லாமே எந்த சீசனில் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கிறோங்க.
இப்போ நீங்கள் விவசாயிகளுக்கு அதிகமாக இதை கொடுக்குறீங்களா, வியாபாரிகளுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களா?
விவசாயிகள் தான் அதிகமாக, மாட்டு பண்ணக்காரர் தான் அதிகமாக எடுக்கிறாங்க. வியாபாரிகளை விட விவசாயிகள் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க.
மேடம், பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மாடு இருக்குல்ல, அது கொஞ்சம் கறவை கம்மியாக கொடுக்குது, மடியும் கொஞ்சம் இதாக இருக்குது. உங்களோட இது ஒருத்தருக்கு எப்படி மேடம்?
எங்கள் தீவனத்தை போடும்போதுங்க மாடு நம்ம 3 விதமாக கொடுக்குறேங்க. நல்லா கறவை உள்ள மாட்டுக்கு நல்லா பருத்தி கொட்டை புண்ணாக்கு இது மாதிரி அதிகமாக சேர்த்தி கொடுக்கும்போது ஓரளவு கரெக்டான நார்மலான கறவை தாங்க. ஆனால் மாடும் நல்லாயிருக்கும். திடீர்னு மாடு இழைச்சி போகிறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராதுங்க. எங்கள் தீவனத்தை எடுத்து போட்டு மாட்டு காட்டினவங்க திரும்பவும் அதே தான் வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க.
அப்படி அவங்ககிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த தடவை ஏன்னா மாடு இப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க உடனே. நாங்கள் அதை உடனே மாற்றிக்குவோங்க. கொடுக்குறவங்ககிட்டையும் சொல்லுவோம், உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏதாவது கம்ப்ளைண்ட் தெரியுது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து அவங்ககிட்ட நாங்கள் பேசுவோங்க. எந்த இடத்துலையா இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நாங்கள் நேரடியாக விவசாயிகிட்ட பேசிடுவோங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்குவாங்க.
நீங்கள் ஈரோடு மாவட்டம் மட்டும் தான் கொடுக்குறீங்களா, வெளி மாவட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கீங்களா மேடம்?
நம்ம எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்குறோங்க. சென்னை இந்த சேலம் போகிறது நேரடியாக டைரெக்டாக போட்டுட்ருக்குறோம். மற்ற மாவட்டத்துக்கெல்லாம் பார்சல் போகுது. ஒரு மூட்டை 2 மூட்டை எத்தனை மூட்டை கேட்டாலும் பார்சல் அனுப்பிடுவாங்க.
ஒவ்வொருத்தங்க வண்டி அவங்க வண்டியே கொண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
திருப்பூர்காரெல்லாம் வந்து அவங்களே வண்டி கொண்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மேடம், நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசியாக இருக்கீங்க எல்லாருமே. உங்களுக்கு எப்படி இந்த இதில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா?
எங்களுக்கு அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கணவர்கள் கூட தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கல நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சோம். இப்போ ஒரு 3 வருஷம் 4 வருஷம் எங்களோட சொந்த உழைப்பு தான். நான் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி எல்லாமே எங்களோட சொந்த உழைப்பில் தான் செஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உற்பத்தி அதிகமாக ஆக லேபர்ஸை வச்சு இப்போ வேலை செஞ்சுக்கிறோங்க.
மேடம், இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது மேடம்?
ஃபஸ்ட்டு எங்களுக்கு வேளாண் துறையிலிருந்து வந்து குழு ஆரம்பிக்க சொல்லி கேட்டாங்க. தாலுக்காவுக்கு 2 பண்ணை மகளிர் குழு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எங்கள் இதில் நாங்கள் அம்மா பண்ணை குழு ஆரம்பித்தோங்க. அப்புறம் அவங்க திரும்ப வந்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு தொழில் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா இதுலேயுமே கொண்டு வந்து நிறைய அதிகாரிகளை கூட்டிகிட்டு வந்து சொன்னாங்க. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு கால்நடை துறையில் அதிக அனுபவம் இருக்கிறதுனால எங்களை வந்து நாமக்கல் கூட்டிகிட்டு போனாங்க வெட்டினரி காலேஜுக்கு. அங்கே போய் அங்கே இருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது சரி நாம் மாட்டு தீவனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எங்களுக்கு மட்டும் செஞ்சேங்க. ஃபஸ்ட்டு எங்களுக்கு செஞ்சு எங்கள் மாட்டுக்கெல்லாம் போட்டு ரிசல்ட் நல்லா இருந்ததுனால பக்கத்தில் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவங்களுக்கும் நல்லா பிடிச்சதுனால நிறையா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கை கலவை போட்டு செஞ்சது திரும்ப மறுபடியும் மிஷினரி வாங்கி ஒரு ரைஸ் மில் எடுத்து செய்ய ஆரம்பித்தோங்க.
2014 தொழில் ஆரம்பித்தேங்க. தொழில் ஆரம்பித்து சிறந்த முறையில் உற்பத்தி கொடுத்ததை பார்த்துட்டு, தீவனம் நல்லா சிறந்த முறையில் இருக்கிறத பார்த்துட்டு அரசாங்கமே வந்து அவார்டு, சிறந்த உற்பத்தியாளர் அவார்டை வந்து கலெக்டர் வகையில் நாங்கள் வாங்கியிருக்கோம். அவங்க சிறந்த முறையில் கொடுத்ததை வச்சு தான் கொடுத்தாங்க. அதே தரத்தை இன்னைக்கு வரைக்கும் அதே தரத்தோடு தான் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். எங்களோட கணவர் எல்லாம் தான் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது வரைக்கும் சக்ஸஸ் பண்ணிக்கிற தொழிலை. அவங்களும் உறுதுணையாக இருக்க முடிஞ்சதுனால தான் நாங்கள் அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
வணக்கங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரு ஃபேமிலியாக கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன குவாலிட்டி கொடுக்க ஆரம்பித்தோமோ இப்போ வரைக்கும் அதே குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த ஆரம்பத்தில் எடுக்க ஆரம்பிச்சவங்க இப்போ வரைக்கும் இந்த 10 வருஷமாக எங்கள்கிட்ட நிறையா பார்ட்டிங்க அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியே இடையில வேறு தீவனம் எடுத்துட்டு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கள் தீவனத்துக்கே வந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எங்கே வேணுனாலும் நீங்கள் எங்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் எங்கள் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு மூட்டைனாலும் நாங்கள் கம்பல்சரி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சலில் வந்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றோம். உங்களுக்கு பல்காக வேணுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதுவும் ரேட் ரிடக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிட்றேங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபஸ்ட் குவாலிட்டி தீவனம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கையில் மாவு பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் என்ன கலந்துருக்குங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து பவுட்ரு மாதிரி தான் தயாரிக்கிறோம். இதில் வந்து புண்ணாக்கு ஐட்டம், மாவு சத்து எல்லாமே பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். உள்ளே கலந்துருக்கிறது நல்லா தெரியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆட்டு தீனிங்க. இதில் வந்து மக்காசோளம், வெள்ளை சோளம், பருத்திக்கொட்டை, தேங்காய் புண்ணாக்கு, பழதானியம், வறுகடலை பொட்டு, பொட்டுக்கடலை எல்லாமே கலந்துருக்குதுங்க. இதை வந்து வெள்ளாட்டுக்கு கொடுக்கும்போது கறவை அதிகமாக இருக்கும், குட்டி நல்லாயிருக்கும். இதே குட்டி வளர்க்குறவங்களுக்கு பட்டியில் வச்சு குட்டி வளர்க்குறவங்களுக்கு இதை வச்சு தீனி போடும்போது குட்டி வந்து கறி எடை நல்லா வருதுங்க. குறிப்பிட்ட நாள் சாப்பிடும்போது அதனோட எடை வந்து நல்லா கிடைக்கிது நம்மளுக்கு. இது எங்களோட ரெண்டாவது குவாலிட்டிங்க. இது வந்து நார்மலான கரை இருக்கிறவங்க இதை வைக்கலாம். இதில் வந்து மக்காசோள மாவு அது அதே மாதிரி ரேசியம் தான். ஆனால் இதில் வந்து புண்ணாக்கு கம்மியாக கலந்துக்கிறேங்க.
பருத்தி கொட்டை அந்த மாதிரி இதை கலந்து இது கொடுக்குறோம். இது எங்களோட மூணாவது குவாலிட்டிங்க. இது வந்து இது நாட்டு மாட்டுக்கு, கன்றுக்குட்டிக்குங்க, சும்மா சென மாடு இந்த மாதிரி இதுக்கு போட்டு காட்டும் போது உடம்பு மாடு இளைக்காம நல்லா இருக்குங்க.
இது ரொம்ப சிறந்த தீவனம்.